Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசுலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அரசாணை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, தமிழக மக்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. என்ன அந்த பரிசு தொகுப்பில் கொடுக்க போகிறாங்க, ரொக்கப்பணம் எவ்வளோ செலுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறதா ஒரு புதிய தகவல் மற்றும் மகிழ்ச்சியான தகவல் தமிழக அரசுலேருந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த பண்டிகை கொண்டாட்டத்தை இன்னும் கூடுதல் சிறப்பாக்க அரசின் சார்பில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அத்தியாவசிய பொருட்களுடன் சில ஆண்டுகளில் ரொக்க தொகையும் வழங்கப்பட்டு வந்தது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்படுமா, எவ்வளவு வழங்கப்படும் மற்றும் எப்போது இவை வழங்கப்படும் என்பதுதான் தற்போது மக்களின் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசுடன் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கமாக வழங்கப்பட்டது. அதுவே இதுவரை கொடுக்கப்பட்ட அதிகபட்ச ரொக்கமாகும். இதைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு எவ்வளவு வழங்கப்படும் என்பது குறித்து பொதுமக்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். பொங்கல் பரிசு தொகுப்புக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அரசாணை வெளியிட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் பொங்கலை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு ஆகியவற்றை அடங்கிய தொகுப்பிற்கான நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. இல்லை கிட்டத்தட்ட வந்து பார்க்க போகணும்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு உள்பட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பில் அடங்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு இதுவரை வழங்கப்படாத ரொக்கத்தை வழங்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐயாயிரம் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் இன்னும் குறிப்பாக வந்து சொல்ல போகணும்னா வரக்கூடிய இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தமிழக அரசுலேருந்து வெளியிட போகிறதாகவும் ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அதிகாரப்பூர்வமான தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.